உன்னுடைய வீட்டை நான் ஆராய்ந்து பார்க்கும் பொழுது சனி பகவானுடைய காட்சியும் அவருடைய தடை நிலைகளும் இருக்கிறதுனால ஒரு பெரிய வலைக்குள்ள மாட்டி மீள முடியாத துயரத்தை நீங்க அடைஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. யாரை வச்சு இந்த வலையை வெட்டுவது, யாரை வைத்து பெறுவது என்ற ஒரு கேள்விக்கு இடம் தெரியாம குழம்பிக்கிட்டு இருக்கியப்பா. கால் வந்துட்டு வாங்க. கடன்ல இருந்து மீட்டி தாரேன், புதிய தொழில் தாரேன், கவலைப்பட வேண்டாம், வீணாக மனம் குழம்ப வேண்டாம்ப்பா.
வாங்க வாங்க, முன்னால வாங்க, முன்னால வாங்க.
கால் வந்துட்டு வாப்பா. நீ நினைக்கிறத மாதிரி இந்த தொழில் வெளிநாடு சம்பந்தமான தொழில் உனக்கு அமைஞ்சிரும். குழந்தை பாக்கியத்தினுடைய குறைகளிலிருந்து நிவாரணம் ஆயிடுவேன். அதனால கடன் இல்லாம வாழ வைக்கிறேன், குழந்தை பாக்கியத்தையும் தாரேன், தொழிலையும் தந்துடுறப்பா. உன்னுடைய கட்டுமனை எல்லைக்கு நான் போய் பார்க்கும் பொழுது காளியினுடைய அந்த எல்லையில் ஒரு ஆலயம். ஆனா அவளுடைய வீரகாட்டமான பார்வை ஒரு பக்கம் இருந்தாலும் அலை வீசுவது போல முனியனுடைய ஒரு காப்பு. இவைகளுக்கு இடையில உன்னுடைய பகுதிகள் அமைஞ்சிருக்கு. இப்ப 2.5 ஆண்டு காலம் வாழ்க்கையில மனவேதனையும் துன்பமும் நடந்துகிட்டு இருக்கு. நீ கேட்கிற ஒரு கேள்விக்கு பதில தனிய கூப்பிட்டு சொல்லுன்னு மேல இருந்து உத்தரவாயிருக்கு. என்ன செய்யணும்? என்னடா கால் வந்துட்டு வா.
வா இந்த மகனே, தனியாக உட்காந்து எல்லாம் தெளிவாக கேட்டு சந்தோஷப்பட்டுக்கலாம்.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.